மன்னர் ஆட்சியில தான் கேள்வி கேட்கறதுக்கு அஹ், எவருமே இருக்க முடியாது, இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்சி நடத்தணும், ஏகபோகமா ஓ- ஓ- அனுபவிக்கணும் அதிகாரத்தை, அதுல பங்கீடுக்கு யாருமே வரக்கூடாது, கேள்வி எவனுமே கேட்டக்கூடாது அப்படின்ற ஒரு ம மனநிலை இருக்கு பாத்தீங்களா? அதுவே மக்களாட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை. ஏன்னா மக்கள் நிலையெல்லாம் மாறிடுச்சு. ப- மக்கள் அவங்களுடைய சிந்தனை எல்லாமே மாறி இருக்கு. நான் அதாவது ம- மாறி இருக்குதுன்னா வளர்ந்துருக்கு, அது அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருச்சு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ம- திரும்ப எப்போ நடந்த அந்த மன்னராட்சிக்குரிய அந்த அம்சங்களவே எல்லா கட்சிகளுமே தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இல்ல அதை வலியுறுத்துறது, அஹ், அதுல பிடிவாதமாக இருக்கிறது. அப்படி இல்லை, இந்த வ- தமிழக வரலாற்றுல இது மாதிரி அஹ், அதுக்கு இதுவே இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது வந்து ஓ- அஹ், அ- அது ரொம்ப பின் பிற்போக்குத்தனமான ஒரு செயலாக இருக்குது. மக்களாட்சிக்கு எதிரான ஒரு செயல், மக்கள் தீர்ப்புக்கு முரணான ஒரு செயல்.